சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிதம்பரத்துல பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய திருவாதிரை திருவிழாவை பத்தி தான் பார்க்க போறோம். மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கான மாதம். இந்த மாதத்துல தான் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், ஆஞ்சநேய உற்சவம் இதெல்லாம் வருது. இதுல ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடிய திருவாதிரை திருவிழா எல்லா சிவாலயங்களும் சிறப்பாக நடைபெறும். அதுலயும் குறிப்பா சிதம்பரத்துல இந்த திருவிழா பிரம்மோற்சவமா நடைபெறுது. ஆருத்ரா அப்படின்றது ஒரு நட்சத்திரத்தோட பெயர் தான். தமிழ்ல ஆதிரை இல்லைன்னா திருவாதிரை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நட்சத்திரம் தான் சமஸ்கிருதத்துல ஆருத்ரா அப்படின்னு அழைக்கப்படுது. ஆருத்ரா அப்படின்ற சொல்லுக்கு ஈரமான, இலகிய, புத்தம் புதிய, பசுமையான அப்படின்னு பல அர்த்தங்கள் உண்டுன்னு சொல்றாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரமே சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். திருவாதிரை விரதம் ஏன், எதற்கு கொண்டாடுறோம், இதை பத்தி பார்ப்போம் தொடர்ந்து. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திர தினம் அப்படின்றது சிவ வழிபாட்டுக்கு உகந்தது. அந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுவாங்க. அதுலயும் குறிப்பா மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை தினம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விரத நாள். இந்த நாள்ல சிவாலயங்கள்ல நடராஜ பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுது. இந்த நாள்ல நம்ம காணக்கூடிய நடராஜரோட அற்புதமான நடன திருக்காட்சி ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு போற்றப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள்ல பெண்கள் விரதம் இருந்தா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை மையமா கொண்டு பெண்கள் சில பேர் திருவாதிரை விரதம் எடுத்து தங்களோட தாலியை மாத்தி கொண்டு சிவபெருமானை வழிபட்டு தங்களோட கணவனுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான அர்த்தத்தை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சிதம்பரத்துக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தவர் தான் சேந்தனார். அவர் ஒரு விறகு வெட்டி. தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளிச்சதுக்கு அப்புறமா தான் அவரே சாப்பிடுவார். இது அவரோட கடமையாவே இருந்தது. சேந்தனாரோட சிவ பக்தியை உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக சிவபெருமான் நினைச்சாரு. அன்னைக்கு ஒரு நாள் மழை பயங்கரமா பெஞ்சுது. அதனால விறகு விற்க முடியாத நிலையும் வந்தது. விறகு வித்தாதான் அரிசி வாங்குறதுக்கு பணம் கிடைக்கும். அதனால அவரால் அன்னைக்கு சமையலும் சமைக்க முடியல. இருந்தாலும் சேந்தனார் அன்னைக்கு மாறா அரிசியை பொடிச்சு மாவாக்கி அதுல களி செஞ்சு சிவனடியார் யாராவது வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு யாருமே வரல. மனம் நொந்த அவரோட வீட்டுக்கு சிவபெருமான் சிவனடியாரோட வேஷத்துல வந்தாரு. சிவபெருமான் சேந்தன் கிட்ட உன்னை ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்க சேந்தன் மகிழ்ச்சியாகி களியை அவருக்கு உண்றதுக்காக அன்போடு கொடுத்தாரு. அதை சிவபெருமானும் மனம் மகிழ்ந்து ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா சிவபெருமான் அவர்கிட்ட எஞ்சி இருந்த களிய எனக்கு அடுத்த வேளை உணவுக்கு தருவாயா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போனாரு. அன்னைக்கு இரவு சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அரசனோட கனவுல சிவபெருமான் இப்படி காட்சி கொடுத்தாரு. சேந்தனார் அப்படின்ற பக்தனோட அன்புக்கு கட்டுப்பட்டு அவரோட வீட்டுல களி உண்ட செய்தியையும் சொன்னாரு. மறுநாள் அதிகாலையில வழக்கம் போல தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவில் கருவறையை திறந்தாங்க. அப்போ எம்பிரான சுற்றி களி சிதறல்கள் இருக்கிறத பார்த்து வியந்து போய் நின்னாங்க. இந்த செய்தியை அரசருக்கும் தெரிவிச்சாங்க. இதை கேட்ட அரசன் நேற்று இரவு தான் கண்ட கனவை நினைச்சு சந்தோஷமானாரு. அப்போ சிதம்பரத்துல தேர் திருவிழா நடந்துட்டு இருந்தது. அரசன் உட்பட எல்லாருமே அங்க இருந்தாங்க. சேந்தனாரும் அந்த தேர் திருவிழாவுக்கு வந்திருந்தாரு. அப்போ சிவபெருமான தேர்ல அமர்த்தி இருந்தாங்க. ஆனா அந்த தேர் அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை. எல்லாருமே மழை காரணமா சேற்றுல சிக்கி தேர் வந்து அசையாம இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க.
அப்பந்தான் ஒரு அசரீரி கேட்டுது. அந்த அசரீரியில சேந்தா நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு சொன்னது. அங்க இருந்த சேந்தனாரோ ஒண்ணுமே தெரியாத நான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் அப்படின்னு எம்பிரான வணங்கி தொழுது நின்னாரு. எம்பிரானோ யாம் உனக்கு அருள் புரிவோம் அப்படின்னு சொல்லி அருள் புரிஞ்சாரு. அப்போ சேந்தனார் மண்ணுகதில்லை அப்படின்னு தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு பாடலை பாடி முடிச்சு பதிமூன்று பாடல்கள் எம்பிரான வாழ்த்தி வணங்கி பாடினாரு. உடனேயே தேர் அசைஞ்சது. அப்பவும் அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரோட திருவடிகளை விழுந்து வணங்குனாங்க. சேந்தனாரோ அரசன் அடியவனோட கால்ல விழ வேணாம் அப்படின்னு சொல்ல, அரசரோ நடராஜ பெருமானே உங்களோட வீட்டுக்கு களி சாப்பிடுறதுக்காக வந்தாரு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு சேந்தனார் எம்பிரான் அடியவர்கள் மேல வச்சிருந்த கருணையை எண்ணி இந்த அடியேனோட வீட்டுக்கும் வந்ததை எண்ணி பரவசம் அடைஞ்சாரு. இந்த அற்புதம் நிகழ்ந்தது ஒரு திருவாதிரை தினத்துலதான் அப்படின்றதுனால திருவாதிரை அன்னைக்கு களி சமர்ப்பித்து வணங்கணும்னு சொல்றாங்க. இந்த உற்சவ நாட்கள் அனைத்துலயுமே பஞ்சமூர்த்திகள் உலா நடைபெறுது. அதே மாதிரி எல்லா நாட்கள்லயும் பல்வேறு வாகனங்களை எழுந்தருளி ஈசன் அருள் கொடுப்பாரு. உற்சவத்தோட முக்கியமான நிகழ்வான பிச்சாடனர் திருக்கோலம் நடைபெறுது. மறுநாள் அதிகாலை தனுர் லக்கணத்துல சித் சபையில ஸ்ரீ நடராஜமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் நடைபெறுது. இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்துட்டு தரிசனமும் செய்வாங்க. தெப்ப உற்சவம் நடைபெறதோட விழாவும் நிறைவு பெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஈசனை பற்றியும் மார்கழி மாதத்தோட சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.